ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்போது உலக சேவகர். உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் தேக அபிமானம் வரக்கூடாது. கேள்வி: எந்த ஒரு பழக்கம் விதிமுறைக்கு புறம்பானது, அதன் மூலம் அதிக இழப்பு ஏற்படுகின்றது? பதில்: எந்த ஒரு திரைப்படக் கதையை கேட்பது அல்லது படிப்பது, நாவல்கள் படிப்பது, இந்த பழக்கங்கள் முற்றிலும் விதிமுறைக்கு புறம்பானவை. இதனால் மிகுந்த இழப்பு ஏற்படுகிறது. பாபா தடை செய்கின்றார். குழந்தைகளே, நீங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு புத்தகத்தையும் படிக்கக்கூடாது. யாராவது பிகே இது போன்ற புத்தகங்களை படிக்கிறார் என்றால் நீங்கள் ஒருவர் மற்றவரை எச்சரிக்கை செய்யுங்கள். பாடல்: முகத்தை பார்த்துக்கொள் மனிதா. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை சொல்கிறார், தன்னை சோதித்து பாருங்கள். நினைவு யாத்திரை மூலம் நாம் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானத்தின் பக்கமாக எவ்வளவு முன்னேறியிருக்கின்றோம் அப்படின்னு பாபா பார்க்க சொல்கிறாங்க. ஏனென்றால் எவ்வளவிற்கு எவ்வளவு நினைவு செய்கின்றோமோ அவ்வளவு பாவங்கள் நீங்கிக் கொண்டே போகும். இது போன்ற வார்த்தைகள் எங்காவது எந்த ஒரு சாஸ்திரத்திலாவது எழுதப்பட்டுள்ளதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, முக்தி ஜீவன் முக்தியில் எந்த ஒரு பதித்த ஆத்மாவும் செல்ல முடியாது. அது நிராகாரி நிர்விகாரி உலகம். இது சாகாரி விகாரி உலகம் என சொல்லப்படுகின்றது. பிறகு சத்யுகத்தில் இதேதான் நிர்விகாரி உலகமாக ஆகின்றது. சத்யுகத்தில் வசிக்கக்கூடிய தேவதைகளுக்கோ அதிக மகிமை உள்ளது. இப்பொழுது குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்படுகின்றது. நல்லபடியாக தாரணை செய்து மற்றவர்களுக்கு புரிய வையுங்கள். பாபா சொல்கிறாங்க, நான் இந்த ரதத்தை எடுத்துக்கொண்டுள்ளேன், இந்த பிரம்மாவினுடைய ரதத்தை. ஏன்னா எனக்கு இந்த இயற்கையினுடைய ஆதாரம், அதாவது உடல் அவசியம் வேண்டும். இல்லைன்னா நான் புள்ளி எப்படி பேச முடியுன்றார். இல்லை, நான் வந்தால் தானே உங்களுக்கு ஞானம் கொடுக்க முடியும், டெய்லியும் படிப்பு சொல்லித்தர முடியும், தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்க முடியும். இல்லை எனக்கு உடல் இல்லைன்னா நான் எப்படி உங்களை பதீத்தத்திலேருந்து பாவனமாக ஆக்குவேன் அப்படின்னு சிவபாபா கேட்குறாங்க. இப்பொழுது தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு சொல்கிறார், தன்னை ஆத்மா என உணர்ந்து என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். ஆத்மாக்கள் அனைவருமே தங்களின் தந்தையை நினைவு செய்ய வேண்டும்.
கிருஷ்ணரை அனைத்து ஆத்மாக்களின் தந்தை என்று சொல்ல மாட்டார்கள். ஏன்னா அவருக்கு அவருடைய சரீரம் என்பது இருக்கு. ஆக இந்த தந்தை மிகவும் சுலபமாக புரிய வைக்கிறார். யாருக்காவது புரிய வைக்கும்போது சொல்லுங்கள், பாபா சொல்றாங்க, நீங்க அஷரீரியா வந்தீங்க, அது ஆத்மா வெறும் பாயிண்டாக தான் வந்தது. இங்கே வந்து தான் இந்த உடல்ன்ற பஞ்ச தத்துவங்களால் ஆக்கப்பட்ட உடலை எடுத்து நடிப்பு நடிக்கிறோம். திரும்ப இப்போ போகும்போது அஷரீரியாகி தான் போகணும். அங்கிருந்து வரும்பொழுது நம்ம பவித்திர ஆத்மா, தூய்மையான ஆத்மா தான் வரோம். பிறகு பாகத்தை ஏற்று நடிக்க நடிக்க ஆத்மாவினுடைய தூய்மை குறைகின்றது. அதில் திரும்பவும் என்ன நினைவு பண்ணுங்க, தூய்மையாவீங்க, அப்போ தூய்மையான வீட்டுக்கு போக முடியுன்றார். நாளை யாராவது வந்தாலும் பவித்திரமாகவே வருவார்கள். ஆக அவர்களுக்கு நிச்சயமாக மகிமை இருக்கும். ஏன்னா பரந்தாமத்திலிருந்து வராங்க அப்படின்னும் பொழுது அந்த ஆத்மாவுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கும். அப்போ அவங்களுக்கு மகிமை என்பது இருக்கும் தூய்மையினுடைய ஆதாரத்தினால. பாபா சொல்கிறாங்க, சன்னியாசி, இல்லறவாசி இவர்களுக்கு பெயர் உள்ளது என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு இது முதல் பிறவியாக இருக்கும். அவர்கள் தர்ம ஸ்தாபனை செய்வதற்காகவே வரவேண்டியுள்ளது. எப்படி பாபா குருநானக் பற்றி புரிய வைக்கிறார். இப்பொழுது குரு என்ற வார்த்தையையும் சேர்த்து சொல்ல வேண்டியுள்ளது. ஏனென்றால் ஞானக் என்ற பெயரோ அநேகருக்கு உள்ளது இல்லையா? யாருக்காவது மகிமை செய்யும் போது அந்த அர்த்தத்தோடு சொல்லப்படுகின்றது. சொல்லவில்லை என்றால் நன்றாக இருக்காது. உண்மையில் குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. ஒரே ஒரு பாபாவை தவிர குரு என்று இங்கே யாரும் கிடையாது. அவருடைய பெயரால் தான் சொல்கின்றனர் சத்குரு அகால். அதாவது சத்குரு அழிவற்றவர் அப்படின்னு யாருக்கு பொருந்தும்? சிவ பரமாத்மாவுக்கு தான் பொருந்தும். அவர் தான் அகால மூரத், அதாவது அழியாத மூர்த்தியாக இருக்காரு. அதாவது அவரை காலனால் அழிக்க முடியாது, அவருக்கு மரணம் என்பதே கிடையாது. பாபா சொல்கிறாங்க, திரைக்கதைகளை, புத்தகங்கள், நாவல்கள் முதலியவற்றையும் கூட அநேகர் படிக்கின்றனர். ஆகையால் பாபா குழந்தைகளுக்கு எச்சரிக்கை செய்கிறார், ஒருபொழுதும் எந்த ஒரு நாவல் முதலிய எதையும் படிக்கக்கூடாது. ஒரு சிலருக்கு பழக்கம் உள்ளது. இங்கோ நீங்கள் சௌபாகியசாலி ஆகிறீர்கள். சில பிகேக்களும் கூட நாவல்கள் படிக்கின்றனர். அதனால் பாபா குழந்தைகள் அனைவருக்குமே சொல்கின்றார், எப்பொழுதாவது யாரேனும் நாவல் படிப்பதை பார்த்தால் உடனே எடுத்து கிழித்து விடுங்கள். இதில் பயப்படக்கூடாது.
உங்களுடைய கடமை ஒருவர் மற்றவருக்கு எச்சரிக்கை செய்வது. திரைக்கதைகளை கேட்பது அல்லது படிப்பது வீணானவையாகும். விதிமுறைக்கு புறம்பான செயல் இருந்தால் உடனே தெரியப்படுத்த வேண்டும் பாபா கிட்ட. இல்லையெனில் எப்படி சீர்திருந்துவார்கள்? தனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். தனக்கே யோக பலம் இல்லை என்று சொன்னால் இங்கே வந்து என்ன கற்பிப்பார்கள்? பாபா இதை தடை செய்கிறார். பிறகு இத்தகைய காரியத்தை செய்வார்களானால் மனதை அரித்து கொண்டே இருக்கும். தனக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் யாரிடமாவது ஏதேனும் அவகுணத்தை பார்ப்பீர்களானால் எழுத வேண்டும். ஏனென்றால் பிராமணர்கள் இச்சமயம் சேவகர்கள் இல்லையா? பாபாவும் குழந்தைகளுக்கு நமஸ்தே சொல்கின்றார். அர்த்தத்தோடு புரிய வைக்கின்றார். கற்றுத்தரும் பெண் குழந்தைகளுக்கு தேக அபிமானம் வரக்கூடாது. ஆசிரியரும் மாணவர்களின் சேவகராக உள்ளார் இல்லையா? பாபா சொல்றாங்க, தற்போது குருமார் தங்களை தாங்களே ஸ்ரீ ஸ்ரீ என எழுதி கொள்கின்றனர். இங்கேயும் சிலர் அதுபோல் உள்ளனர், ஸ்ரீ இன்னார் என எழுதுகின்றனர். உண்மையில் அப்படியும் எழுதக்கூடாது. எப்பொழுது ஸ்ரீ ஸ்ரீ அதாவது உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவ பரமாத்மா அவரே வந்து வழிமுறை தருகின்றாரோ அப்பொழுதுதான் ஸ்ரீமத் கிடைக்கும். நீங்கள் புரிய வைக்க முடியும். நிச்சயமாக ஒருவரின் வழிமுறைப்படிதான் இவர்கள், அதாவது இந்த தேவதைகள் உருவாகி இருக்கிறார்கள் இல்லையா? பாரதத்தில் யாருக்குமே தெரியாது இவர்கள் இவ்வளவு உயர்ந்த உலகின் எஜமானர்களாக எப்படி ஆனார்கள் என்று. பாபா சொல்றாங்க, சின்ன சின்ன பெண் குழந்தைகள் நீங்கள் மழலை மொழியில் யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்க முடியும். பெரிய பெரிய சம்மேளனம் முதலியன நடைபெறுகின்றன. அதில் உங்களை அழைக்கின்றனர். இந்த சித்திரங்களை நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள், அமர்ந்து புரிய வையுங்கள். பாரதத்தில் மீண்டும் இவர்களின் ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. எங்கே வேண்டுமானாலும் நிறைந்த சபையில் நீங்கள் புரிய வைக்க முடியும். நாள் முழுவதும் சேவையின் நஷாதான் இருந்து கொண்டிருக்க வேண்டும். சிவ பகவான் வாக்கு மண் மனாபவ. பாகீரதமோ புகழ் வாய்ந்தது. பாகீரதம் இந்த பிரம்மாவினுடைய உடல் என சொல்லப்படுகின்றது. அவரை மகாவீர் என்றும் சொல்கின்றனர். இங்கே தில்வாடா கோவிலில் அமர்ந்துள்ளார் இல்லையா?
இப்பொழுது நீங்கள் மிகவும் சிரேஷ்டமானவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். பாபா வந்து குழந்தைகளுக்கு கற்றுத்தருகிறார், குழந்தைகளே ஆத்ம அபிமானி ஆகுங்கள். இந்த பழக்கம் பிறகு இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு இருபத்தி ஓரு பிறவிகளுக்கான கல்வி கிடைக்கின்றது. பாபா சொல்கிறாங்க, பரமாத்மா தந்தை ஆத்மாக்களாகிய நமக்கு அமர்ந்து புரிய வைக்கிறார். என்னன்னா, நீங்கள் அடிக்கடி தேக அபிமானத்தில் வந்துடுறீங்க, பிறகு வீடு வாசல் முதலியன நினைவு வந்துடுது. இது நடைபெறத்தான் செய்கின்றது. எப்படி பக்தி மார்க்கத்தில் கூட பக்தி செய்து கொண்டிருக்கும் போது புத்தி வேறு பக்கம் போயிடுது. ஒரு சிலர் தான் ஒரே நிலையில் அந்த தீவிர பக்தி செய்கிறாங்க, அப்படி அமர்றாங்க. அதுதான் தீவிர பக்தின்னு சொல்லப்படுது. முற்றிலும் அந்த பக்தியில் மூழ்கி போயிடுறாங்க. எந்த தேவதையை வழிபடுறாங்களோ அந்த தேவதையினுடைய நினைவில் ஒன்றி போயிடுறாங்க. அதே போல் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் நினைவில் அமர்கிறீர்கள் என்றால் சில நேரம் முற்றிலும் அஷரீரி ஆகிவிடுகிறீர்கள். நல்ல குழந்தைகளாக உள்ளவர்கள்தான் அந்த மாதிரி நிலையில் அமர்வார்கள். முற்றிலும் உடலிருந்து விடுபட்ட நிலை, உடலற்ற நிலையில் இருக்கீங்க. தேகத்தினுடைய உணர்வே அகன்றுவிடும். அஷரீரி ஆகி அந்த போதையில் அமர்ந்து இருப்பார்கள். இது பழக்கமாக ஆகிவிடும். பாபா சொல்கிறாங்க, கீதையின் பகவான் எப்பொழுது வந்திருந்தார், கீதையின் யுகம் எப்போது இருந்தது என்று யாருக்குமே தெரியாது. நீங்கள் அறிவீர்கள். சங்கம யுகத்தில்தான் பாபா வந்து ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். தமோ பிரதானத்தில் இருந்து சதோ பிரதானம் ஆக்குகின்றார். இது பாரதத்தின் விஷயமாகும். சத்யுகத்தில் இருந்தது ஒரு தர்மம், இப்பொழுது கலியுகத்தில் இருப்பது அநேக தர்மங்கள். பிறகு ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை நடைபெறுகின்றது. ஆலமரத்தின் உதாரணமும் கூட முற்றிலும் சரியானதுதான். ஏன்னா அஸ்திவாரம் இல்லை, மீதி மரம் முழுவதும் நின்றுட்டுருக்கு. அதுபோல தான் இங்கே அஸ்திவாரம் தேவி தேவதா தர்மம் இல்லை, அது இப்போ மறைஞ்சிடுச்சு. மீண்டும் பாபா ஸ்தாபனை செய்கின்றார். மற்றபடி இத்தனை தர்மங்கள் அனைத்தும் பின்னால் வருகின்றன. துவாபர யுகத்துக்கு அப்ப இருந்து வருது. பிறகு சக்கரம் அவசியம் திரும்ப சுற்றியாக வேண்டும். அதாவது பழைய உலகத்திலிருந்து மீண்டும் புதிய உலகம் வந்தாக வேண்டும். புது உலகத்தில் இவர்களின் ராஜ்யம் இருந்தது. அதாவது லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்தது.
பாபா சொல்கிறாங்க, உங்களிடம் பெரிய சித்திரமும் உள்ளது, சிறிய சித்திரமும் உள்ளது. பெரிய பொருளாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பிக்சரு இது ஏன் இதுக்கு எங் எதுக்காக வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டு கேட்பாங்க. அப்போ பாபா சொல்ல சொல்கிறாங்க, நாங்கள் இந்த பொருளை வச்சுருக்கோம், இதன் மூலயமா மனிதர்கள் ஏழையாக இருந்து இளவரசன் இளவரசி ஆக வேண்டும் என்பதற்காக வச்சுருக்கோம். அது அந்த லக்ஷ்மி நாராயணனுடைய பிக்சர் ரொம்ப பெருசாக வச்சு பார்க்கும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய நிலையும் அதோட கம்பேர் பண்ணால் நம்ம அந்த மாதிரி ஆக போகிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மனதில் பெரிய ஊக்கம், பெரிய குஷி வரும் இருக்கும் அப்படின்றார். பாபா சொல்கிறாங்க, நாம் ஆத்மாக்கள் பகவானின் குழந்தைகள். ஆத்மாக்களுக்கு பகவான் படிப்பு சொல்லித் தருகிறார். பாபா நம்மை கண்களில் அமர்த்தி வைத்து கொண்டு செல்வார். பரந்தாமத்துக்கு போகும்போது கூட்டிகிட்டு போவார். இந்த மோசமான உலகத்திலோ நாம் இனியும் இருக்க வேண்டியது இல்லை. நாம் இந்த கண்களால் என்ன பார்க்கிறோமோ அவை கொஞ்சம் கூட மிஞ்சப் போவது இல்லை. சத்யுகம் என்பது மலர்களின் தோட்டம். பிறகு நம்முடைய கண்களே குளிர்ந்துவிடும். தோட்டத்திற்குள் போவதால் கண்கள் குளிர்ந்து போய்விடும் அல்லவா? அதாவது நம்ம சத்தியுகத்துக்கு போகிறோம் அப்படின்னும் பொழுது அங்கே குற்றப்பார்வை கொஞ்சம் கூட இருக்காதுன்றார். ஆக நீங்கள் இப்பொழுது பத்மாபதம் பாக்கியசாலி ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். பிராமணர்களாக யார் ஆகிறார்களோ அவர்களின் பாதங்களில் தாமரை உள்ளது. பாபா பேட்ச் உருவாக்கியுள்ளார். இதன் மூலம் தானாகவே சேவை நடைபெற்று கொண்டே இருக்கும். மனிதர்கள் பாடுகின்றனர், ஆத்மா பரமாத்மா அதிக காலம் பிரிந்து இருந்துவிட்டனர் என்று. ஆனால் அதிக காலம் என்பதன் அர்த்தம் யாருக்குமே புரியவில்லை. உங்களுக்கு பாபா சொல்லி இருக்கின்றார், அதிக காலம் என்றால் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தைகள் நீங்கள் பாபாவோடு சந்திக்கிறீர்கள். பாபா சொல்கிறாங்க, இந்த சிருஷ்டியில் அனைவரை காட்டிலும் புகழ் பெற்றவர்கள் இந்த ராதை கிருஷ்ணர். ஏன்னா இவங்க தான் சத்தியுகத்தினுடைய முதல் இளவரசர் இளவரசி. அதே போல் பாபா கேட்குறாங்க, இவங்க எங்கிருந்து வந்தாங்க அப்படின்ற சிந்தனை ஒருபோதும் யாருக்கும் வர்றது கிடையாது. ஏன்னா சத்தியுகத்துக்கு முன்னாடி நிச்சயமாக கலியுகம் இருந்திருக்கும். அப்போ அவங்க இந்த உலகத்துக்கே எஜமானராக ஆகக்கூடிய அளவிற்கு என்ன கர்மம் செய்தார்கள், இதெல்லாம் தெரியாமல் இருக்காங்க அப்படின்றார். பாபா சொல்கிறாங்க, நமது நோக்கம் குறிக்கோள் இது. அதாவது நம்முடைய எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் லக்ஷ்மி அல்லது நாராயணராக ஆகணும். இதுதான். கோவில்களில் இவர்களின் உருவங்கள் முதலியன இருக்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் இச்சமயம் இந்த ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இப்போ லக்ஷ்மி நாராயண் கோவில் இருக்குது அப்படின்னா பிறகு இப்போ இந்த கலியுகத்துக்கு அப்புறம் அவங்களுடைய ராஜ்யமான அந்த உலகம் ஸ்தாபனை ஆயிட்டிருக்கு, அவங்க தான் ராஜ்யம் பண்ண போகிறாங்க, அந்த மாதிரியான உலகம் இப்போ உருவாகிட்டு இருக்கு அப்படின்றது தெரியாமல் இருக்காங்கன்றார். அதே போல் உங்களிலும் கூட நம்பர்வா தான் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றார் பாபா. சிலரோ முற்றிலும் மறந்து போகின்றனர். முதலில் எப்படி நடத்தை இருந்ததோ அப்படியே இருந்து விடுகிறது. இங்கே மிக நன்றாக உள்ளது என புரிந்து கொள்கிறீர்கள். இங்கிருந்து வெளியில் சென்று விட்டால் அவ்வளவுதான், முடிந்தது. சேவைக்கான ஆர்வம் இருக்க வேண்டும். அனைவருக்கும் செய்தி கொடுப்பதற்கான யுக்திகளை உருவாக்க வேண்டும். முயற்சி செய்ய வேண்டும். நஷாவுடன் சொல்ல வேண்டும். என்னன்னா சிவபாபா சொல்கிறாங்க, என்ன நினைவு செய்வீர்களானால் உங்கள் பாவங்கள் அழிந்துவிடும் என்று. நாங்கள் ஒரு சிவபாபாவை தவிர வேறு யாரையும் நினைவு செய்வதில்லை என்று கூறுங்கள். மற்றவங்க கிட்ட சொல்லும்போது இந்த மாதிரி நஷாவோட சொல்லுங்கன்றார் பாபா. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், நோக்கம் குறிக்கோளின் சித்திரத்தை, அதாவது லக்ஷ்மி நாராயணருடைய சித்திரத்தை சதா உடன் வைத்திருக்க வேண்டும். இப்போது நாம் ஸ்ரீமத் படி உலகத்தின் எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என்ற நஷா இருக்க வேண்டும். நாம் அத்தகைய மலர்களின் தோட்டத்திற்கு செல்கிறோம். அங்கே நம்முடைய கண்களே குளிர்ந்து போகும், அதாவது குற்றமற்றதாக ஆகிவிடும், சஞ்சலப்படாது. ரெண்டாவது பாயிண்ட், சேவைக்கான மிகுந்த ஆர்வம் வைக்க வேண்டும். பரந்த மனம் மற்றும் ஊக்கத்தோடு பெரிய பெரிய சித்திரங்களை வைத்து சேவை செய்ய வேண்டும். பிச்சைக்காரரிலிருந்து இளவரசராக ஆக வேண்டும். பாபா வரதானம் தராங்க. கர்மங்களின் விளைவு பற்றி அறிந்து கொண்டு கதி சத்கதியின் தீர்வு செய்யக்கூடிய மாஸ்டர் துக்கத்தை போக்கி சுகம் அளிப்பவர் ஆகுக. கர்மங்களுடைய விளைவை பற்றி அறிந்து கொண்டு மற்ற அனைவருக்கும் கதி சத்கதியினுடைய தீர்வு கொடுக்கக்கூடிய மாஸ்டர் துக்கத்தை நீக்கி சுகமளிப்பவராக ஆகுங்க அப்படின்றார். விளக்கம்: இதுவரையிலும் தனது வாழ்க்கை கதையை பார்ப்பதில் மற்றும் சொல்வதில் பிஸியாக இருக்காதீர்கள்.
ஆனால் ஒவ்வொருவரின் கர்மத்தின் கதியை அறிந்து கொண்டு கதி சத்கதி அளிப்பதற்கான தீர்வு கொடுங்கள். மாஸ்டர் துக்கத்தை போக்கி சுகம் கொடுப்பவரின் பார்ட்டை நடியுங்கள். தன்னுடைய படைப்பின் துக்கம் அசாந்தியின் பிரச்சனையை முடித்துவிடுங்கள். அவர்களுக்கு மகாதானம் மற்றும் வரதானம் கொடுங்கள். என்ன குணம் சக்தி தேவையோ அதை கொடுங்க, பிளெஸ்ஸிங் கொடுங்கன்றார். சுயம் வசதிகளை பெற்றுக்கொள்ளாதீர்கள். இப்போதோ வள்ளலாகி கொடுங்கள். சால்வேஷனின் ஆதாரத்தில் தனது முன்னேற்றம் அல்லது சேவையில் அல்ப காலத்திற்கு வெற்றி கிடைத்தாலும் கூட இன்று மகானாக இருப்பீர்கள். நாளை மகான் தன்மையின் தாகமுள்ள ஆத்மா ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: அனுபவம் ஆகாதிருப்பது யுத்தத்தின் நிலையாகும். யோகி ஆகுங்கள், யுத்த வீரர் ஆகாதீர்கள். அவ்யக்த சமிக்ஞை. எப்படி பிரம்மா பாபா அவ்யக்தமாகி விதேகி ஸ்திதி மூலம் கர்மாதீதானாரோ அதுபோல் அவ்யக்த பிரம்மாவின் விசேஷ பாலனைக்கு தகுதி உள்ளவர் ஆக வேண்டும். எனவே அவ்யக்த பாலனைக்கான பிரதிபலனை விதேகி ஆகி கொடுங்கள். சேவை மற்றும் ஸ்திதியின் சமநிலை வையுங்கள். விதேகி என்றால் தேகத்திலிருந்து விலகிய விடுபட்ட நிலை. சுபாவம், சம்ஸ்காரம், பலவீனங்கள் அனைத்தும் தேகத்தோடு உள்ளன. தேகத்திலிருந்து விலகி விடுவோமானால் அனைத்திலிருந்தும் விலகிவிட்டது போல. எனவே இந்த ட்ரில் உங்களுக்கு மிகுந்த சகயோகம் தரும். இதில் கட்டுப்படுத்தும் சக்தி வேண்டும். அச்சா, ஓம் சாந்தி.